தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கனமழையினால் வடக்குப்பட்டு சுற்றியுள்ள கிராமங்களில் 300 ஏக்கர் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் எமது செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட். அருள் ரூஸ்வெல்ட், விவசாயிகள் வேதனை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். வேளாண் துறை அதிகாரி அந்த இடத்தை பார்வையிட்டுள்ளாரா? இது குறித்தான தகவலையும் பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது டிப்பா புயல் காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வடக்குப்பட்டு மற்றும் சுற்றி உள்ள கிராமங்களில் நடவு செய்யப்பட்ட 300 ஏக்கருக்கு மேலே தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அதாவது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வயல்களில் தண்ணீர் தேங்கி பயிர்கள் தெரியாதவாறு ஏரி போல் காட்சியளித்து வருகிறது. டிப்பா புயல் காரணமாக தஞ்சை மாவட்டம் 4 நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டம் முழுவதும் நடவு செய்யப்பட்டுள்ள சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது வடக்குப்பட்டு, கக்கரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நடவு செய்யப்பட்டுள்ள சுமார் 300 ஏக்கர் தாளடி இளம் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தண்ணீரில் மூழ்கி சுற்றிலும் ஏரி போலவே காட்சியளித்து வருகிறது. வடக்குப்பட்டு கிராமத்தில் உள்ள விவசாயிகள் கூறுகையில், 2 குளங்களுக்கு இடையே சாலை போட்டதாலும் தண்ணீர் முறையாக வடிகால் வாய்க்கால் முறையாக செய்யாததாலும் இந்த தண்ணீர் மூழ்குவதற்கு காரணம் என தெரிவிக்கின்றனர். மேலும் அதிகாரிகள் முறையாக திட்டமிடல் இல்லாமல் பயிர்கள் திட்டமில்லாமல் செய்ததாலே பயிர்கள் சேதமடைய காரணம் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் குறுவை அறுவடை நேரத்தில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டு மீண்டும் வருவதற்கு தற்போது மழை பெய்தால் இந்த போதிய வருமானம் இல்லாததால் விவசாயிகள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் கடன் வாங்கி வட்டிக்கு கடன் வாங்கி 30,000 ரூபாய் ஏக்கருக்கு செலவு செய்தும் தற்போது வரை எந்தவித லாபமும் இருக்காததால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தஞ்சை மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு அதிகாரிகளும் முறையாக ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ராம்குமார்.
அருள் ரூஸ்வெல்ட், தகவலுக்கு நன்றி.
வடக்குப்பட்டு கிராமத்தில் மட்டும் ஒரு கிட்டத்தட்ட 300-350 ஏக்கரா விவசாயம் பண்ணி இப்போ தான் ஒரு 15-20 நாளை உள்ள எல்லாருமே ஒரு 10 நாள் 15 நாள் இந்த மாதிரி பயிர் மொதல் மருந்து போட்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம் சார். இப்போ வந்து தண்ணி 2 அடிக்கு மேலே நிற்கிது. நீங்கள் பார்த்தீங்க, முழங்காலுக்கு மேலே இருக்குது, தோகை கூட தெரியலை. இப்போ பிடுங்கி காமிச்சோம், பயிர் அந்த சேதத்தில் இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா, வடக்குப்பட்டிலேருந்து மரங்குளம் போகிறதுக்கு ஒரு குளம், 2 குளத்துக்கரையை இணைக்கிறதுக்கு ஒரு ரோடு போட்டாங்க. அந்த ரோட்டில் வந்து ஒரு குழாயோ எதுவுமே புதைக்காமல் ரோடை போட்டாங்க. இந்த வயக்காடு வந்து கீழ்பாதி மேல் பாதியாக பிரிஞ்சு போச்சு. அப்போ மேல் பாதியில் உள்ள தண்ணி வடிகிறதுக்கான வழியே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தது மேல் பாதி. அந்த தண்ணி வடியணும்னா வடிகால் இருந்தால் தான் வடியும். இப்போ நாங்கள் வந்து இப்போ 15 நாளைக்கு முன்னாடி கருதறுத்து போடும் பொழுது 20 இது இருக்கணும், அப்போ தான் நெல் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடி முடியலை. அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே இப்போ இந்த கடனை வாங்கி நடவு நட்டு இதுவும் போச்சு. இப்போ இதுக்கு எதுனா வந்து அரசாங்கம் எங்களுக்கு எதுனா நிவாரணம் வழங்கினா ஏதோ உண்டு, இல்லைன்னா எல்லாம் தூக்கில் போட்டுக்கிட்டு தான் சாவணும்.